ஒரு வீடியோ, ஒரு ரியாக்ஷன், ஒரே ஒரு நாளில் ஒரு மனிதனின் வாழ்க்கையே மாறிடுச்சு. இன்று Black Sheep ல யூத் ஐ சிரிக்க வைக்கிற, கனெக்ட் பண்ணுற VJ Siddhu. ஆனா அந்த புகழுக்கு பின்னாடி இருக்கிற ஃபர்ஸ்ட் viral video தான் இந்த எல்லாத்துக்கும் காரணம். இந்த வீடியோவில் அந்த டர்னிங் பாயிண்ட் ஐ முழுசா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் viral video க்கு முன்னாடி VJ Siddhu win நிலை. கண்டினியூவஸ் ரிஜெக்ஷன், சில வீடியோஸ்க்கு ரெஸ்பான்ஸ் இல்ல, வியூஸ் கவுண்ட் செக் பண்ணிக்கிட்டே இருப்பது. நமக்கே இது செட் ஆகுமா என்ற டவுட். Black Sheep இல் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருந்தாலும் சக்சஸ் உடனே வரல. எஃபர்ட் இருக்கு, ஆனா ரிசல்ட் எங்கே அப்படின்னு நினைத்த காலம் அது. VJ Siddhu அனைத்து வீடியோவும் மொத்தமாக கண்டு களிக்க கீழே உள்ள லிங்கை கிளிக் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு சாதாரண ஷூட் டே. ஸ்கிரிப்ட் இல்ல, பிளான் இல்ல, public interaction, real talk, natural humour. அந்த வீடியோ ல ஃபேக் ரியாக்ஷன்ஸ் இல்லை, ஓவர் ஆக்டிங் இல்லை, ரெஸ்பெக்ட்ஃபுல் ஃபன் மட்டும். அந்த ஆனஸ்டி தான் ஆடியன்ஸை ஹிட் பண்ணிச்சு. அப்லோட் ஆன சில மணி நேரத்திலேயே views speed ah increase, shares explosion, comments flood, "Bro, செம்ம ஃபன், நெக்ஸ்ட் வீடியோ எப்போ?" அந்த நாள் தான் VJ Siddhu உணர்ந்தார், நாம கரெக்ட் டிரெக்ஷன்ல தான் இருக்கோம். நோட்டிஃபிகேஷன் நான் ஸ்டாப், ஃபோன் சைலண்ட் ஆகவே இல்ல, டீம் எக்ஸைட்மெண்ட், ஃபேமிலி சர்ப்ரைஸ். ஒரு வீடியோ வைரல் ஆகுறதுனா வியூஸ் மட்டும் இல்ல, confidence viral, hope viral, motivation viral. அந்த ஒரு வீடியோ தான் சித்து வின் செல்ஃப் டவுட் ஐ செல்ஃப் பிலீஃப் ஆ மாற்றிச்சு. இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் viral video க்கு பிறகு consistent views, audience recognition, FunPanrom brand value. Siddhu Chaman Black Sheep identity, public approach மாறிச்சு. ப்ரோ, வீடியோ பண்ணவா? நீங்க சித்து தானே? அந்த ஒரு viral video தான் கரியர் கிராஃப் ஐ அப்வர்ட் எடுத்தது. வைரல் ஆகணும்னு சேஸ் பண்ணாதே, ஆனஸ்ட் ஆ கான்டென்ட் கிரியேட் பண்ணு, வைரல் தானா வரும். VJ Siddhu win journey ஒரே மெசேஜ் தான் சொல்லுது: consistency, reality, respect for audience. இன்று VJ Siddhu க்கு நூற்றுக்கணக்கான viral videos இருக்கலாம். ஆனா அந்த ஃபர்ஸ்ட் viral video தான் அவரை நம்ப வைத்தது, நான் இதை கண்டினியூ பண்ணலாம். இது ஒரு வீடியோ வின் கதை இல்லை, இது ஒரு வாழ்க்கை மாறிய கதை. ஒரு வீடியோ உன் வாழ்க்கையை மாற்றும்னா அது ஃபர்ஸ்ட் வீடியோ இல்ல, கிவ் அப் பண்ணாம போட்ட வீடியோ.